மனம் தேடும் ஆலயம்.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோயில்.
நிலவுலாவிய நிர்மலி.
இறைவனானவன் எவ்வுயிர்களாயினும் தம்மறிவால் உணர்வதற்கும் ஓதுவதற்கும் அரியவன். அவனை மனத்தால் உணர்வதும் மொழியினால் ஓதுதலால் அடைவதும் அவ்வளவு எளிதானது அல்லவாம். அப்படியே அறிவதற்கு அரியவனாயிருப்பவனாக இருப்பினும் தன்னை அடைந்து உய வேண்டும் எனும் பெருங்கருணையினை கொண்டவனாயிருக்கின்றானாம். இப்படி ஒரு தனிச்சிறப்பு மிக்க இறைவன் குடிகொண்டுள்ள அச்சிறுபாக்கம் ஆட்சீஸ்வரர் ஆலயத்தை பற்றித்தான் இன்றைய மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சியில் அறிந்து கொள்ளப் போகின்றோம். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோயில். சிவபெருமான் தேவர்களை காக்க போருக்கு தேரில் சென்றபோது தேரின் அச்சை விநாயக பெருமான் முறித்து பிறகு அவரே சரியாக்கிய திருத்தலம்தான் இந்த ஆட்சீஸ்வரர் திருக்கோயில். ஒரே கோயிலில் இரண்டு மூலவர்கள் தனித்தனி கருவறைகளில் அமைந்துள்ள தலமும் இதுதான். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மேல்மருவத்தூருக்கு அருகே அச்சிறுபாக்கத்தில் உள்ளது இந்த ஆட்சீஸ்வரர் திருக்கோயில்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
ஐந்தெழுத்து மந்திரனை போற்றி பாடுவோம், அவன் திருவருளை அடைந்து ஆடி பாடுவோம். ஐந்தெழுத்து மந்திரனை போற்றி பாடுவோம்.
தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களில் 29வது தலமான இக்கோயிலில் ஆட்சிபுரீஸ்வரர், உமை ஆட்சீஸ்வரர் என இரண்டு மூலவர்களும், இளங்கிளியம்மை, உமையாம்பிகை என இரண்டு அம்பிகைகளும் தனித்தனி கருவறைகளில் அருள்பாலிக்கின்றார்கள். ஒருமுறை பிரம்மாவிடம் வரம் பெற்ற தாரகன், கமலாட்சன், வித்வன்மாலி ஆகிய திரிபுர அசுரர்கள் சேர்ந்து கொண்டு தேவர்களை கொடுமைப்படுத்திய போது சிவபெருமான் வானுலகையும் பாதாள உலகையும் இணைத்து தேராக்கி அதில் ஏறி அசுரர்களை அழிக்கச் சென்றார். எந்த ஒரு செயலை செய்யும் முன்பாக முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கிவிட்டோ அல்லது மனதில் நினைத்துவிட்டோதான் செய்ய வேண்டும் என்பது நியதி. சிவபெருமானே என்றாலும் இந்த நியதி பொருந்தும். ஆனால் அசுரர்களை அழிக்க வேண்டும் என்ற வேகத்தில் விநாயகரை நினைக்காமல் சிவபெருமான் சென்றதால் கோபம் கொண்ட விநாயக பெருமான் தேரின் அச்சை முறித்து சிவனை செல்ல விடாமல் தடுத்துவிட்டார். இது விநாயகரின் செயல்தான் என்பதை உணர்ந்த சிவபெருமான் விநாயகரை மனதில் நினைத்து செல்லும் காரியம் கைகூட வேண்டி தொழுதார். தந்தையின் வேண்டுதலை கேட்ட விநாயக பெருமான் தேரின் அச்சை சரியாக்கினார். அதன் பிறகே sivan திரிபுர அசுரர்களை அழித்தார். தேர் அச்சு இற்று, அதாவது அச்சு முறிந்து நின்ற இடம் என்பதால் அச்சு இருபாகம் என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் அப்பகுதி அச்சிறுபாக்கம் என்றானது. 5 நிலைகள் கொண்ட கிழக்கு நோக்கிய ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ள கோயில் வாயிலை கடந்து உள்ளே சென்றால் நேராக இல்லாமல் கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை சற்று வடக்கே அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் சிறப்பம்சம் இங்குள்ள 2 மூலவர் சந்நிதிகளாகும். கோபுர வாயிலுக்கு நேரே உள்ள உள்வாயில் வழியாக சென்றால் நேரெதிரே உமையாட்சீஸ்வரர் சந்நிதி உள்ளது. உள்வாயில் நுழைந்தவுடன் சற்று வலதுபுறத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவற்றிற்கு எதிரே ஆட்சீஸ்வரர் சந்நிதி அமைந்துள்ளது. இந்த ஆட்சீஸ்வரர் தான் இந்த ஆலயத்தின் பிரதான மூலவர் ஆவார். இவர் குடியிருக்கும் கருவறை வாயிலின் இருபுறமும் துவார பாலகர்களாக சிவனால் வதம் செய்யப்பட்ட தாரகனும் வித்யுன்மாலியும் காணப்படுகின்றனர். தாரகனுக்கு அருகில் விநாயகரும் வித்யுன்மாலிக்கு அருகில் வள்ளி தெய்வானையுடன் முருகரும் உள்ளனர். கோஷ்டமூர்த்தங்களாக தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். ஆட்சீஸ்வரரை தரிசித்துவிட்டு கடந்து சென்றால் வலது பின்புறத்தில் நாம் உமையாட்சீஸ்வரர் சன்னதியை அடையலாம். உமையாட்சீஸ்வரர் கருவறை வாயிலில் இருபுறமும் அலமேலுமங்கை, சீனிவாச பெருமாள், பழனி ஆண்டவர், உற்சவ மூர்த்திகள், லக்ஷ்மி, துர்க்கை, சரஸ்வதி, ஆறுமுகசாமி ஆகியோரின் சன்னதிகள் அழகுற அமைந்துள்ளன. கருவறைக்குள் உமையாட்சீஸ்வரர் கிழக்கு நோக்கி லிங்க உருவில் காட்சி தருகிறார். லிங்க உருவின் பின்புறம் பார்வதியுடன் சிவபெருமான் திருமண கோலத்தில் காட்சி தருகின்றார். இப்போது இந்த கோயில் உருவான வரலாற்றை தெரிந்து கொள்வோமா? பாண்டிய மன்னன் ஒருவன் சிவத்தல யாத்திரை சென்று கொண்டிருந்த போது இவ்வூரின் அருகே அவனது தேர் அச்சு முறிந்தது. பணியாளர்கள் சக்கரத்தை சரி செய்து கொண்டிருந்த போது தங்க நிறத்திலான உடும்பு ஒன்று சென்றதை மன்னன் கண்டான். தங்கத்தால் ஜொலித்த அந்த உடும்பை பிடிக்க மன்னன் சென்றான். உடும்பு அங்கிருந்த சரக்கொன்றை மரத்திற்குள் புகுந்து கொண்டது. காவலர்கள் மரத்தை வெட்டிய போது அங்கிருந்து ரத்தம் வெளிப்பட்டதாம். உடும்பு வெட்டுப்பட்டதாக நினைத்த மன்னன் மரத்தின் அடியில் தோண்டி பார்த்து தேடியும் உடும்பு மட்டும் அகப்படவே இல்லை. அன்றிரவில் மன்னனுக்கு காட்சி தந்த இறைவன் உடும்பு மூலமாக தான் திருவிளையாடல் புரிந்ததை வெளிக்காட்டி அவ்விடத்தில் சுயம்புவாக எழுந்தருளியுள்ளதை உணர்த்தினார். சிவபெருமானுக்கு அங்கேயே கோயில் எழுப்ப விரும்பிய மன்னன் திரிநேத்திரதாரி என்ற முனிவரை கோயில் கட்ட பணித்துவிட்டு தனது யாத்திரையை தொடர்ந்தான். நெடுநாட்கள் கழித்து மன்னன் திரும்பி வந்தபோது சிவபெருமானுக்கு கோயில் எழுப்பி கட்டி முடிக்கப்பட்டிருந்தது. நந்தி கொடிமரத்துடன் ஆட்சிபுரீஸ்வரருக்கு ஒரு கருவறையும் அவரது வலது பின்புற பிரகாரத்தில் ராஜகோபுரத்தின் நேரே உமை ஆட்சீஸ்வரருக்கு ஒரு மூலஸ்தானமும் முனிவர் கட்டி வைத்திருந்தார். இதற்கு விளக்கம் புரியாத மன்னன் காரணம் கேட்டான். உமை ஆட்சி செய்த ஈஸ்வரனே உடும்பு வடிவாகி என்னையும் ஆட்சி செய்தார். எனவே உங்களுக்கு காட்சி தந்த உமை ஆட்சீஸ்வரருக்கு ஒரு கருவறையும், எமை ஆட்சி செய்த ஈஸ்வரருக்கு ஒரு கருவறையுமாக வைத்து கோயில் கட்டினேன் என்றார் திரிநேத்திரதாரி. பிரகாரத்தில் உள்ள சரக்கொன்றை மரத்தின் அடியில் கொன்றையடி ஈஸ்வரர் சந்நிதியில் சிவனை வணங்கிய கோலத்தில் திரிநேத்திரதாரி காட்சியளிக்கின்றார். இந்த சரக்கொன்றை மரத்தடியில்தான் பாண்டிய மன்னனுக்கு சிவபெருமான் காட்சியளித்தார். இம்மரத்தில் சித்திரை மாத திருவிழாவின் போது மட்டும் பூக்கள் மலர்வது சிறப்பான ஒன்றாகும். கண்ணுவ முனிவர், கௌதம முனிவர் ஆகியோர் இங்கு வழிபட்டுள்ளதாக தல வரலாறு கூறுகின்றது. சிவனின் தேரச்சை முறித்த vinayagar அச்சுமுறி விநாயகராக கோயிலுக்கு வெளியே தனிச்சன்னதியில் மேற்கு திசை பார்த்து அமர்ந்திருக்கின்றார். அருணகிரிநாதர் இந்த விநாயகரை தரிசித்த பின்பே அச்சிறு பொடி செய்த என்ற திருப்புகழை தொடங்கியதாக கூறப்படுகிறது. புதிய செயல்கள் தொடங்கும் முன்பு இவரிடம் வேண்டிக் கொண்டால் அச்செயல் தடையின்றி நடக்கும் என்பது நம்பிக்கை. இந்த தலத்தில் 5 நிலை பிரகாரத்தில் சீனிவாசர், அலமேலு மங்கை தாயார் தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இத்தலத்தை திருநாவுக்கரசர் தனது சேத்திரக்கோவையில் குறிப்பிட்டிருக்கின்றார். அகத்தியருக்கு இத்தலத்திலும் sivan தனது கைலாய திருமண காட்சியை காட்டி அருளியுள்ளார். சித்திரையில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் விசேஷ பூஜைகள் நடக்கின்றது. ஆட்சிபுரீஸ்வரரிடம் வேண்டிக் கொண்டால் ஆட்சி செய்யும் வாய்ப்பு, ஆளுமை திறன், பதவி உயர்வு கிடைக்கும் என்பதும், சுவாமி அட்சரம் எனும் எழுத்தின் வடிவமாக இருப்பதால் கல்வி, கேள்வி ஞானங்களில் சிறக்கலாம் என்பதும் நம்பிக்கை. பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் திருமுழுக்காட்டு செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். மேல்மருவத்தூரிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அச்சிறுபாக்கம் ஆட்சீஸ்வரர் கோயில் உள்ளது. சென்னையிலிருந்து சுமார் 96 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த சிவத்தலம் சென்று ஆட்சீஸ்வரரை நாமும் தரிசிக்கலாம். ஜென்ம வினைகளும் தோஷங்களும் போக்கும் அச்சிறுபாக்கம் ஆட்சிபுரீஸ்வரரை தரிசனம் செய்து வாழ்வில் வளம் பல பெறுவோம் வாருங்கள்.
உலகெல்லாம்
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோயில்.
நிலவுலாவிய நிர்ம
மனம் தேடும் ஆலயம்.